செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாக்காளர்களுக்கு அழுத்தம் கொடுத்து திமுகவினர் ஓட்டு வாங்க நினைக்கிறார்கள் என ஜி கே வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் பறக்கும் படை சோதனையில் ரூபாய் இரண்டு கோடி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி திருச்சி வேட்பாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் டீ கடை ஒன்றில் வடை சுட்டு வாக்கு சேகரித்தார். அதிக வாக்குகள் பெற்றுத்தரும் நிர்வாகிகளுக்கு கார், பைக் பரிசு என கிருஷ்ணகிரி பாஜக வேட்பாளர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். மீண்டும் இணைந்த தசரா கூட்டணி நானி வெளியிட்ட போஸ்டர் வைரலாகியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் வருமான வரித்துறையினர் சோதனையில் நூறு பவுன் நகை, ரூபாய் ஒரு கோடியே இருபது லட்சம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. விறகு வாங்கலையோ விறகு என்பது போல் பலாப்பழத்தை தலையில் வைத்து பிரச்சாரம் செய்வேன் என மன்சூர் அலிகான் தெரிவித்துள்ளார். ஓட்டு கேட்டு அரசியல்வாதிகள் யாரும் எங்கள் ஊருக்குள் வரக்கூடாது என உப்பாறு அணை விவசாயிகள் அறிவிப்பால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கச்சத்தீவை இலங்கைக்கு விட்டுக் கொடுத்த காங்கிரஸ் என பிரதமர் மோடி ட்வீட் செய்துள்ளார். தருமபுரி ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து நானூறு கன அடியாக சரிவடைந்துள்ளது. ஈரோடு சம்பத் நகரில் உள்ள உழவர் சந்தையில் முதல்வர் மு க ஸ்டாலின் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். மு க ஸ்டாலின் கூறுபவரே மத்தியில் பிரதமர் ஆவார் என உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அருணாச்சல பிரதேசத்தில் பாஜக வேட்பாளர்கள் பத்து பேர் போட்டியின்றி எம்எல்ஏக்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் இறுதி செய்யப்பட்டது. தமிழகத்தில் கஞ்சா விற்பனை தலைவிரித்தாடுகிறது என பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். நீலகிரி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் ஆர் ராசாவின் வாகனத்தை சோதனையிடுவதில் மெத்தனமாக செயல்பட்ட பறக்கும் படை பெண் அதிகாரி கீதா சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். ஓசூரில் பறக்கும் படை அதிகாரிகளால் ரூபாய் பத்து லட்சம் கைப்பற்றப்பட்டவரின் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். வடசென்னை தொகுதியில் நான்கு முனை போட்டி, வாக்குறுதிகளை அளித்து பிரச்சாரத்தை வேட்பாளர்கள் தொடங்கினர். தமிழகத்திலேயே அதிக வேட்பாளர்கள் போட்டியிடும் அந்தஸ்தை கரூர் தொகுதி பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் எம் எச் ஜவாஹிருல்லா தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம் செய்கிறார். மறைந்த எம்பி கணேசமூர்த்தியின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று ஆறுதல் கூறினார். ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு உலகம் முழுவதும் நள்ளிரவில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தேர்தலில் வாக்களிப்பதற்கான கையொப்பமிட்ட உறுதிமொழியை நான்கு லட்சம் வாக்காளர்களிடமிருந்து பனிரெண்டு மணி நேரத்துக்குள் பெற்று சென்னை மாநகராட்சி சாதனை படைத்துள்ளது. புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநருக்கே அதிக அதிகாரம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு வேடிக்கை பார்க்கிறது என பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். வடசென்னை தொகுதி ஓட்டுப்பதிவுக்கு மூன்று மின்னணு எந்திரங்கள் பயன்படுத்தப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழகத்தில் ஏழு சுங்க சாவடிகளில் நாளை முதல் இருபது ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. எல் கே அத்வானிக்கு பாரத ரத்னா விருதை வீட்டுக்கே சென்று ஜனாதிபதி வழங்கியுள்ளார். கல்லூரியில் பாலியல் துன்புறுத்தல், தந்தைக்கு உருக்கமான செய்தி அனுப்பிவிட்டு மாணவி விபரீதமான முடிவில் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மத்திய அரசின் நடவடிக்கைகளால் உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவின் மதிப்பு குறைந்துள்ளது என பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். அதிமுகவை சேர்ந்த கிருஷ்ணகிரி வேட்பாளர் ஜெயபிரகாஷ் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை சுட்டிக்காட்டும் விதமாக மாட்டு வண்டியில் சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தார். நான்கு நாட்களில் ஐம்பது கோடி வசூலை ஆடு ஜீவிதம் கடந்துள்ளது. தமிழ்நாட்டின் விரோதியும் துரோகியும் தனித்தனியாக நிற்கிறார்கள் என செல்வ பெருந்தகை கடும் விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் மயங்கி சரிந்து விழுந்தார். ஈஸ்டர் பண்டிகை உலகம் முழுவதும் இன்று கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு ஓ பன்னீர்செல்வம் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இன்று தென் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய தமிழ் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.